ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட o. panneerselvam அடுத்ததாக இன்னொரு மாநிலத்தில் ஆளுநராக போக போறாரா அல்லது பாரதிய ஜனதா கட்சியிலே மாநில தலைவராக போகிறாரா? இப்படி இரண்டு விதமான கருத்துக்கள் போய் கொண்டு இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இனி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமை பொறுப்பில் ops வர முடியாது. அதுக்கான வாய்ப்பு இல்லை ராஜா. ஏன்னா பெரிய குளத்திலே அந்த பகுதியிலே சொந்த பகுதியில் தனது கிணத்திலிருந்து தண்ணி கொடுக்கல. அவரை நம்ம குறைச்சி மதிப்பிடலை. தமிழினம் முக்குலத்தோர் இனம் மாற்று கருத்தே இல்லை. ஆரம்பத்தில் பிடிய எல்லாமே விட்டு விட்டு இப்போ போய் நீங்கள் போய் வாழை பிடிக்கிறது அந்த வந்து ஒருபோதும் அது சரியாக வராது. பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு நமக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் edappadi palanisamy ஒவ்வொரு காலகட்டத்திலுமே அம்மையார் sasikala வை வைத்து பதவியை பிடித்தார். ஏன்னா குறுக்கு வழியில் வந்து பதவியை பிடிச்சார், சாஷ்டாங்கமாக விழுந்து பதவியை பிடிச்சார், மாற்று கருத்து இல்லை. அம்மையார் sasikala வுக்கு துரோகம் செய்தார். o. panneerselvam ஆதரவோடு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோடு நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்திலிருந்து நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை அனைத்து துறைகளிலும் ஊழல் முறைகேடு செய்தார். அதே போல வீட்டு வசதி வாரிய துறையிலும் o. panneerselvam பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்து மேற்கு தொடர்ச்சி மலை வரை சொத்து சேர்த்திருக்கிறார், மாற்று கருத்தில்லை. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் edappadi palanisamy யா இருக்கட்டும், o. panneerselvam இருக்கட்டும், இங்கு நேர்மையான ஆட்சிகளை தரவில்லை, தரவில்லை, தரவில்லை. o. panneerselvam சொல்றாரு, எனக்கு வந்த பிறகுதான் கோப்பு அங்கே போகும், நான் தான் பார்த்துட்டு போடுவேன், எந்தெந்த கோப்பில் என்னென்ன ஊழல் நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும். அப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது, அதனை தின்று கொண்டு இருக்கிற பொழுது, பங்கு கேட்டு தின்று கொண்டு இருக்கிற பொழுது o. panneerselvam அமைதியாக இருந்து விட்டார். இப்ப கட்சி பதவி இல்லைன்னொடனே அவர் ஊழல் செய்தார், முறைகேடு செய்தார். எதென்போ இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழ் தேசியத்திற்கும் இந்துத்துவாவுக்கும் திராவிடத்திற்கும் உறுதியாகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காகவும் தமிழ்நாட்டிலே ஆறு தேனாரும் பாலாறும் ஓட வைப்பது போலவும் o. panneerselvam இந்த மக்களுக்கான அரசியலை இவர் செய்து இப்பொழுது செய்கிறது போல சொல்கிறார். ஊழல் முறைகேடு நடந்த போதெல்லாம் பங்கு கேட்டு பெற்றுக்கொண்ட o. panneerselvam இப்பொழுது நேர்மையாக பேசிக்கொண்டு edappadi palanisamy ஊழல்வாதி என்கிறார். edappadi palanisamy நேர்மையான அரசியல்வாதி என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் இந்த o. panneerselvam இனிமேல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையேற்று இந்த கட்சியை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. நாம தான் சொல்றோம், இந்த எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அண்ணாமலைக்கு நிச்சயமாக மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துருவாங்க. நம்ம மாநிலத்தில் நீங்கள் வந்து தலைவராக இருக்கீங்க, மாநில தலைவராக இருக்கீங்களா, மாநில தலைவராக வந்து உங்களுக்கு முதலமைச்சர் அந்த மாதிரி யாரும் ஒரு டீல் பேசிடுவாங்க, இல்லைன்னா ஆளுநர், அந்த மாதிரியான ஒரு நிலைமை போயிடும். அப்போ ttv தினகரனோட நிலைமை என்னாகும்? ttv தினகரன்லாம் நான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாக அவர் வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அவர் ஒரு கூட்டணி அமைப்பாரா? ஏற்கனவே எஸ்டிபிஐ கூட்டணி வந்து இவர்கிட்ட இருந்தது தான், ஓ ttv தினகரன்ட்ட தான் இருந்தது. இப்போ வந்து எடப்பாடிகிட்ட போயிருச்சு. அடுத்து வந்து எஸ்டிபிஐ கட்சி ttv தினகரனை நம்பி வருவாங்களா?
அவங்க ஓட்டு முழுமையாக கிடைக்குமா? எஸ்டிபிஐக்கு எத்தனை ஓட்டு இருக்குது? தமிழ் மாநில காங்கிரஸுக்கு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இருக்குது பாருங்க. தமிழ் மாநில காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய ஒன்றரை சதவீத ஓட்டு தான் எஸ்டிபிஐ கட்சிக்கு இருக்குது. அவங்களால அவங்கள நம்பியெல்லாம் ttv தினகரன் கட்சி கூட்டணி அமைச்சார் என்ன ஆச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தேர்தலில்? ஆகையினால தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையாக அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகக்கூடிய ஒரு வலிமை உள்ளவராக இருக்கக்கூடியவர் அது அம்மையார் sasikala மட்டும்தான். அவரால் மட்டும்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடு எடுத்து செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை காலம் கனிந்து வருகிறது. அது எம்பி தேர்தலுக்குள்ள நடக்குமானா அதுக்கான வாய்ப்பு குறைவு. எம்பி தேர்தல் முடிஞ்ச பிறகு நிச்சயமாக அம்மையார் sasikala அவர்களிடம் இந்த கட்சி போய் சேரும், மாற்றுக்கிறதே இல்லை. அப்படி பாரதிய ஜனதா கட்சி விட்டு விட்டு கூட்டணி வச்சு ஒரு ஐம்பது சீட்டு நாற்பது சீட்டுன்னு பிடிச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி வச்சுக்குவோம், அப்படியே ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சாங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சிக்கும் நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது, அம்மையார் sasikala அவர்களுக்கும் நல்லது. edappadi palanisamy இந்த எம்பி எலெக்ஷனை பிறகு திகார் போவாரா புழல் சீர போவாரா அப்படிங்கிறது தெரியல. அதே போல் எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு o. panneerselvam ஆளுநர் போவாரா இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக போவாராங்கிறது தெரியல. அதாவது ஓ பன்னீர்செல்வத்தை நம்பி போனவர்கள் நட்டாத்துல தான் நிற்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. இப்போ பாருங்க, நீங்கள் வேணா புகழேந்தி எல்லாம் என்ன கதி ஆக போகிறாங்கன்னு பாருங்க. கத்தி கத்தி ttv தினகரனுக்கு பெரிய அளவுக்கு ஜிஞ்சா தட்டினாரு, இப்போ ops க்கு ஜிஞ்சா தட்டுறாரு. அடுத்து யாருக்கு ஜிந்தா தட்ட போறாரு? அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு, பேசாம திமுகவுக்கு போயிட வேண்டியதான், இல்லை பாஜகவுக்கு தான் போகணும். பாஜகவுக்கு o. panneerselvam போயிட்டா புகழேந்தி எல்லாம் தன்னாலே போயிடுவார். அப்படியான தமிழ்நாட்டு அரசியலில் இந்த அளவுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்திய பாரதிய ஜனதா கட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதாவையும் பாராட்டி அந்த அதிமுக ஓட்டுகளை பெற்று விடுவதற்கு செய்கிறது. இந்த சித்து வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற பொழுது o. panneerselvam எந்த முகத்தை வைத்துக் கொண்டு இவர் வந்து அரசியல் செய்கிறார்? இப்போ பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஜெய ஜெய அம்மையார் ஜெயலலிதாவையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் அரு அருமையான அரசியல் என்று சொல்லி பாராட்டி மோடி சொல்லுகிறார். அப்போ o. panneerselvam இதற்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அதாவது இந்த சொத்து குவிப்பு வழக்கிலே அம்மையார் ஜெயலலிதா முதல் குற்றவாளி, நான்காண்டு காலம் சிறை தண்டனை. அவர் இறந்து விட்டார், அதனால் அந்த தண்டனை அவருக்கு இல்லை. மற்றபடி அவர் குற்றவாளி அப்படிங்கிறது தான் அண்ணாமலையும் சொன்னார், அதை பண்ருட்டி ராமச்சந்திரன் ஏற்றுக்கொண்டார். இரண்டாவது குற்றவாளி, முதல் குற்றவாளிக்கு நான்காண்டு காலம் சிறை தண்டனை, இரண்டாவது குற்றவாளிக்கு இரண்டாண்டு சிறை தண்டனை தான் கொடுக்கணும். நான்காண்டு காலம் எதற்கு கொடுத்தார்கள்? அப்ப இதுல சதி யாருடைய சதி இருக்கு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதி இருக்கு. அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இதுல குற்றவாளி என்பதுதான் உண்மையாகிறது. உயிரோடு இருந்திருந்தால் அவரும் ஜெயிலுக்கு போயிருந்திருக்கணும். அவர் ஜெயிலுக்கு போயிருந்தாலும் edappadi palanisamy இந்த துரோகத்தை செய்வார், செய்ய வைக்கும் பாஜக. ஆக பாஜக இவ்வளவு வேலையும் செய்துவிட்டு இப்பொழுது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதாவையும் பாராட்டி தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை வாங்கி விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆசை ஒருபோதும் நிறைவேறாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டு சீமானுக்கு போகலங்கும் போது அதில் பாஜகவுக்கு போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இந்தியா கூட்டணி வலிமை இல்லாமல் இருக்கிறது. அந்த வலிமையை தகர்க்கக்கூடிய வேலையை திமுக செய்யுமானால் திமுக செய்வதற்கான வாய்ப்பு இல்லை. திமுக செய்யுமானால் இப்போ ஐ பெரியசாமியை தூக்கி வைக்கிறாங்க, அடுத்து ஒவ்வொரு அமைச்சராக தூக்கி உள்ள வைப்பாங்க, பல்வேறு வேலைகள் நடக்கும். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக எங்கெல்லாம் போட்டிடுமோ அந்த தொகுதிகளில் பெரிய அளவுக்கு கவனம் செலுத்தாமல் கூட்டணி கட்சிக்கு கொடுத்து விடுவார்கள் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போட்ட பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துண்டாடியாக்கிய பாரதிய ஜனதா கட்சி, எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் சொல்லி அவருடைய ஆட்சி நல்லாட்சி என்று சொல்லி அவர்கள் வந்து ஓட்டு வாங்க பார்க்கிறார்கள். ஜெயலலிதா வந்து குற்றவாளின்னு சொல்லி அண்ணாமலை சொன்னார். மோடி வந்து மோடி வந்து அம்மையார் ஜெயலலிதா நல்லாட்சின்னு சொல்றார். அப்போ பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு பெரிய சித்து வேலைகளை செய்கிறது. இதற்கெல்லாம் o. panneerselvam என்ன பதில் சொல்ல போகிறார்? அவர் ஒன்று கவர்னராக போயிடணும், இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு மாநில தலைவராக போயிடணும். இதை விட வேற வழியே இல்லை. இதை ரெண்டையும் விட்டார்னா அதுக்கப்புறம் அரசியல் அனாதை தான். அவருக்கு என்னங்க நிலைமை இருக்கு? மூணு தடவை முதலமைச்சராக இருந்துட்டாரு. மேற்கு தொடர்ச்சி மலையில மேற்கு தொடர்ச்சி மலை வரலையும் சொத்து இருக்கு, ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்து இருக்கு. என்ன வேணும் இனிமே அவங்களுக்கு? என்ன அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு போய் ரேஷன் அரிசியில் நிற்க போற ரேஷன் கடையில் நிற்க போறாங்களா? கியூவில் நிற்க போறாங்களா? மாதம் உதவித்தொகை ஆயிரம் ரூபா உதவித்தொகையில் போய் நிற்க போறாங்களா? அவங்களுடைய உறவினர்கள் வந்து இலவச பேருந்தில் போக போறாங்களா? கிடையாது. ஆகையினால o. panneerselvam த்தை பற்றி இனிமேல் அவர் அரசியல் எதிர்காலம் இருக்கும், அவர் பின்னாடி அப்படியே திரளாக திரண்டு கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லிட முடியாது. o. panneerselvam த்துக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, அவர் ஒன்று ஆளுநராக போயிடணும், இல்லை என்றால் மாநில தலைவராக பாஜகவில் போயிடணும், இல்லைன்னா ஏதாவது மத்திய அமைச்சராக போயிடணும். அரசியலில் இருக்கணும்ல. ஆகையினால o. panneerselvam மே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி இனிமேல் பேசுவது என்பது அவருடைய பேச்சு ஒருபோதும் எடுபடாது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அம்மையார் sasikala கைவசம் கட்டாயம் வரும், கட்டாயம் வரும், கட்டாயம் வரும் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவலாக இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக வேண்டும், வென்றாக வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தாக வேண்டும், ஆட்சி மாற்றம் வந்தாக வேண்டும். அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கணும்னா தமிழ்நாட்டில் தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுத்து விட்டு, சாராய ஆலைகளை முற்றிலுமாக ஒழித்து விட்டு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளை பாதியை குறைத்து விட்டு, பெட்ரோல் டீசல் விலைக்கு இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு ரூபா வரிய, தமிழ்நாட்டு வரியை முப்பத்தஞ்சு ரூபா வரிய பதினஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்தாங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா பெட்ரோல் விலை குறையும். அப்போ எழுபத்தஞ்சு ரூபாயில வந்து பெட்ரோல் நிற்கும். அப்போ ஏழை எளிய மக்கள் முதல் நடுத்தர மக்கள் முதல் பணக்காரன் வரை இதில் பயனடைவான். அந்த வேலைகளை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும், இல்லைன்றா ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால தான் நம்ம சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா அது அம்மையார் sasikala அவர்களிடத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரணும். அதை தாண்டி அண்ணாமலையை கையை காமிச்சு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வருவார்னா இந்த எம்பி தேர்தலில் முக்கிய முக்கிய பார்த்தாலும் பத்து எட்டு சதவீத ஓட்டெல்லாம் வாங்க முடியாது. அப்படி இருக்கிற நிலைமையில அடுத்து தமிழ்நாட்டுக்கு விடிவெள்ளியாக இருக்கக்கூடியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனை மையப்படுத்தி அம்மையார் sasikala அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருவதற்கு பாஜக இடையூறாக இருந்தால் நிச்சயமாக ஒரு நான் இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு நாலு சீட்டாக பிடிச்சாங்க பாஜக.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதனால பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை மீண்டும் துண்டாட துண்டாட நினைத்த அந்த கட்சி விழுங்க வேண்டும் என்ற கனவை நீங்க விட்டுவிடுங்கள். o. panneerselvam நான் இரட்டை இலை சின்னத்தில் போட்டிடுவேன், இரட்டை இலை சின்னத்தில் போட்டிடுவேன் சும்மா விளையாட்டு பிள்ளையாக சிறுபிள்ளைத்தனமாக பேசி கொண்டிருக்கிறார். அந்த பேச்சுக்களை எல்லாம் விட்டுவிட்டு பாஜகவை நம்பி போன உங்களுக்கு மேடையிலே மோடி வந்த மேடையிலே கூட அவர்கள் ஏற்றவில்லை. தமிழருவி மணியனை கூட சிஞ்சா, ஒவ்வொரு கட்சிக்கும் சிஞ்சா தட்டுகிற தமிழருவி மணியன் போன்ற இடைத்தரகர்கள் புரோக்கர்களை கூட மேடையில் ஏற்றி அழகு பார்க்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை மேடையில் ஏற்றி அழகு பார்க்கவில்லை என்று சொன்னால் அந்த தமிழருவி மணியன் சிஞ்சா தட்டுகிற ஓ மணியனுக்கு, தமிழருவி மணியனுக்கு கொடுத்த ஒரு முன்னுரிமையை கூட ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னால் o. panneerselvam ஒன்று சூடு இருந்தால் சொரணம் இருந்தால் ஒரு ஒரு முக்குலத்தோர் இனத்தில் உண்மையாக முக்குலத்தோர் இனமாக இருந்தால் ஒரு லட்சம் கோடி சொத்து வைத்திருக்கிற இவர் ஒரு ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு தனி இயக்கத்தை கட்சியை தொடங்கலாம். அதை விட்டுவிட்டு ஆளுநர் கவர்னர் என்று மாநில தலைவராக பாஜகவுக்கு புறன் ஆசைவார்த்தை காமிச்சாலும் அவர் சேர்ந்தாரே ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய வாக்கு வங்கிகளை எல்லாம் வைத்துக் கொண்டு அவர் முதலமைச்சராக இருந்து ஒரு லட்சம் கோடி சொத்து சேர்த்து மேற்கு தொடர்ச்சி மலை வரை சொத்து சேர்த்து இவர் சேர்த்து வைத்ததெல்லாம் மிகப்பெரிய துரோகம். அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு துரோகம் என்பதுதான் பொருளாக இருக்கும். ஒன்று இவர் அரசியலை விட்டு ஒதுங்கிடணும், இல்லைன்னா தனி கட்சி தொடங்கணும். தனி கட்சி தொடங்கி அதிமுகவே கூட்டணி வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆகையினால பாஜக வந்து எல்லோரையும் துண்டாடி துண்டாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வரலாம் என்று நினைக்கிறது. அந்த நினைவெல்லாம் விட்டுவிட்டு அம்மையார் sasikala அவர்களிடத்தில் இந்த கட்சியை ஒப்படைப்பதற்குண்டான வழிகளை பாருங்கள். அதற்குண்டான வேலைகள் நடந்திருக்கிறது. ரஜினியும் பாஜகனுடைய தூதுவராக அம்மையார் சசிகலாவுடைய வீட்டுக்கு சென்று அங்கு பார்த்திருக்கிறார். பல்வேறு விஷயங்கள் பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்தும் மேல் மேலும் மேலும் நம்ம அடுத்தடுத்து அம்மையார் sasikala பற்றியும் அதிமுக பற்றியும் ops பற்றியும் பாஜக பற்றியும் பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.